ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. சுவாமி எம்பெருமானார் உகந்த பாசுரமான உந்துமதகளித்தன் பாசுரத்தினை சுவாமியினுடைய வைபவபரமாகவே காஞ்சி சுவாமி அருளி செய்த அர்த்த விசேஷங்களையெல்லாம் நேற்றைய தினம் நாம் அனுபவித்துக் கொண்டோம். இன்னைய தினம் குத்துவிளக்கரியங்கிற பத்தொன்பதாவது பாசுரம் திருநாள் பாசுரமாக அமைந்திருக்கிறது. இப்பாசுரத்திலே நுட்பமான பல விசேஷார்த்தங்கள் இருக்கிறது. நான் தொடங்கும் போதே குத்து விளக்கெரிய அப்படின்னு தொடங்கியிருக்கான். நம்முடைய சந்நிதிகள், திவ்ய தேசங்கள், கோயில்கள்லாம் போய் பார்த்தோம்னா குத்து விளக்குன்னு ஒன்று பார்க்கலாம், தோரண விளக்கு அப்படின்னு ஒன்று பார்க்கலாம். இந்த ரெண்டு விளக்குகளும் எப்படிப்பட்டவை? தோரண விளக்கு ஒரே இடத்துல தொங்க விட்டுருப்பா. குத்து விளக்கு எம்பெருமான் எங்கெல்லாம் எழுந்தருளுகிறானோ அங்கெல்லாம் தூக்கிண்டு போய் வச்சு ஏற்றும்படியான ஒரு விளக்காக இருக்கும். இப்படி இந்த ரெண்டு விளக்குகள் அப்படின்னு காட்டுறான். ஒரு திவதேசம், ஒரு கோயில் அப்படின்னு போகிறோன்னா ஒரு ஒரு சாமக்கிரியும் ஒரு ஒரு விதமான பதார்த்தங்களும், அது பெருமாள் திருமுன்பு இருக்கிற வட்டிலாகட்டும், விளக்குகளாகட்டும், ஏன் ஓரொரு தூண், ஓரொரு திருமண்டபங்கள் எல்லாமுமே பார்த்தோமேயானால் நித்தியசூரிகளுடைய அம்சமாகவே நாம் கொண்டாட வேண்டியவை. நித்தியசூரிகள் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிற அந்த சீலகுணம், அரக்கர் அசுரர் போல்வாரெல்லாம் மலிந்திருக்கிற இந்த உலகத்திலே இந்த எம்பெருமான் இப்படி முகங்காட்டின்று நிற்கிறானே, அந்த வடிவழகனை நாம சேவிக்க வேண்டாமா அப்படின்னா அந்தந்த நித்தியசூரிகள் இந்தந்த கைங்கரியத்துக்கு உபகரணங்களாயிருக்கிற சில பதார்த்தங்களாக ஓரொரு கோயில்கள்லையும் எம்பெருமானுக்கு அருகில் எழுந்தருளி இருக்கிறார்கள் என்ன நம்முடைய பெரியோர்கள்லாம் தெரிவிப்பார்கள். அதில் அந்த கைங்கரியம் அப்படிங்கிறது அது எப்படி பண்ணணும்? எம்பெருமானை விட்டு எப்போதும் நீங்காது பண்ணணும், கூடவே இருக்கணும். இளைய பெருமாளை போல கூடவே இருக்கணும். இப்படி பெருமாளோட எப்போவுமே கூட இருக்கக்கூடிய பதார்த்தம் எது அப்படின்னு பார்த்தோம்னா விளக்கு. அதுலேயும் ஒரு விஷயம் பார்க்கணும். அப்போ விளக்காக எந்த நித்திய சூரியன் நின்று பேர், அதுக்கு தான் போட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் என்ன ஆகிறது தெரியுமோ? தோரண விளக்குன்னா அதை எப் எந்த இடத்துல கட்டியிருக்காலோ அந்த இடத்துலயே தான் அந்த விளக்கு இருக்குது. அப்படி அது எந்த இடத்துல கட்டியிருக்காலோ அங்கேயே இருக்குன்னா, இப்போ மூலஸ்தானத்துக்கு போனால் தோரண விளக்கு ஒன்று எரிஞ்சுட்டே தான் இருக்குது எப்போவுமே. இப்போ அந்த நித்தியசூரியானவர் எம்பெருமானை சேவிச்சுட்டே இருக்கார்.
இல்லை எம்பெருமான் வெளியில புறப்பாடுன்னு எழுட்டார், ஒரு திருமண்டபத்தில் எழுட்டிருக்கார், அந்த இடத்துல திவ்ய பிரபந்த சேவா காலம் நடக்கிறது, பெருமாள் எழுட்டிருக்காருன்னா அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றுவாளோ இல்லையோ, அப்போது அந்த இடத்துல அந்த குத்து விளக்குங்கிறது எரியது. பெருமான் வெளியில வந்துட்டாரே, அப்போ அந்த குத்து விளக்குங்கிறது இருக்கேன்னா குத்து விளக்கானது பெருமாள் புறப்பாடாகும் போதெல்லாம் கூட அந்த திருமண்டபத்தில் பெருமாள் கூடவே இருக்கிறது. அடுத்து அவர் எங்கேயான அடுத்த புறப்பாடு முடிச்சுட்டு யதாஸ்தானத்துக்கு எழுட்டாருன்னா அதுக்கப்புறம் அடுத்த புறப்பாடு வரைக்கும் அந்த குத்து விளக்கு காத்துன்னு இருக்கணும். அப்போது எப்படியாக இருந்தாலும் எம்பெருமானோடு கூட இருக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிற பேர் அதுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட இந்த பாசுரத்துக்கும் காஞ்சி சுவாமி எம்பெருமானார் பரமாகவே ஒரு விஷயத்தை காண்பிச்சிருக்கார். என்ன காண்பிச்சிருக்கார் அப்படின்னா, இப்போ தோரண விளக்கு குத்து விளக்குன்னு சொன்னேனே, குத்து விளக்கு எங்கேயான போனாலும் எடுத்துன்னு போயிடலாம், தோரண விளக்கு தொங்க விட்ட இடம் தொங்க விட்டபடியே தான் இருக்கும். இப்படி இந்த இடத்துல குத்து விளக்குன்னு காட்டுறது சுவாமி எம்பெருமானாரை அப்படின்னார். அதாவது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தங்களை அந்த சொற்றொடர்களை அப்படியே நேராக இதுக்கு அர்த்தம் பண்ணிக்க முடியாது. இதில் அமைந்திருக்கக்கூடிய சில வார்த்தைகள் எம்பெருமானாருடைய வைபவத்தோடு பொருந்தி வருவது காண்க என்று சுவாமி காஞ்சி சுவாமி நமக்கு அருளி செய்திருக்கார். இப்படி தோரண விளக்கு அது அதே இடத்துல இருக்கும், குத்து விளக்கு தான் அங்கே இங்கேயும் அது நகர்ந்து நகர்ந்து போகும். இப்போ சுவாமி எம்பெருமானார் குத்து விளக்கு. இப்போ தோரண விளக்கு யாருன்னா திருக்கோட்டியூர் நம்பிகள். ஏன்னா எம்பெருமானார் தானே பதினெட்டு தடவை திருக்கோட்டியூருக்கு நடந்து சென்றார். திருமந்திரார்த்தம் சரமஸ்லோகார்த்தத்தை பெற்றுக்கிறதுக்காக நடந்தாரே. அப்படி அந்த தோரண விளக்கு போல அங்கேயே தான் இருந்தார். இவர் தான் குத்து விளக்கு போல மாறி மாறி போயிட்டு இருந்தார். இப்படி சுவாமி இடம் பெயர்ந்து போனவர். அப்போ அந்த குத்து விளக்கு எதுக்கு போச்சு? எம்பெருமானார் ஆகிற குத்து விளக்கு எரிய போச்சு. எது எரியறதுக்கு? ஞான விகாசம் பெறுவதற்காக, அது சரமஸ்லோக ரகசியார்த்த ஞானத்தை பெறுவதற்காக. கோட்டுக்கால் கட்டில் மேல், கோட்டு கோட்டுங்கிற வார்த்தையை கோட்டின்னு எடுத்துக்கணும்னு காஞ்சி சுவாமி சொல்றார். அந்த கோட்டினா திருக்கோட்டியூர். அந்த திருக்கோட்டியூர் ஆகிற திவ்யதேசத்துக்கு அங்கே போனார். திருக்கோட்டியூர் நம்பிகளிடத்திலிருந்து திருமந்திரார்த்தம் சரமஸ்லோ திருமந்திரார்த்தத்தை பெற்றுக்கொண்டார். அவர் இங்கேயும் ஒரு பிரசங்காத்த ஒரு விஷயம் சொல்றார். எம்பெருமானார் திருக்கோட்டியூருக்கு பதினெட்டு தடவை எழுந்தருளினது திருமந்திரார்த்தத்தை பெறுவதற்காகவா சரமஸ்லோகார்த்தத்தை பெறுவதற்காகவா அப்படின்னு நம்முடைய பெரியோர்கள் ஒரு விசாரம் பண்ணார்கள். நம் சம்பிரதாயத்தில் எழுந்தருளி இருந்தார் ஒரு மகாவித்வான், ஸ்ரீமத் உபய வேதாந்த மகாவித்வான் திருமலை அனந்தான் பிள்ளை கிருஷ்ணமாச்சாரிய சுவாமின்னு அவருக்கு திருநாமம். அந்த சுவாமி இது விஷயமா ஒரு கட்டுரையே எழுதியிருக்கார். எம்பெருமானார் பதினெட்டு தடவை நடந்தது சரமஸ்லோகார்த்தத்தை பெறுறதுக்கு தான்.
ஆனால் பதினெட்டாவது தடவை திருக்கோட்டியூர் நம்பிகள் அடுத்த தடவை வரும்போது தண்டும் பவித்திரமுமாய் வாரும்னு சொல்லி அனுப்பிச்சார். இவர் திருதண்டத்தையும் பவித்திரத்தையும் தூக்கிட்டு போயிருக்க வேண்டியதானே, ஆழ்வானையும் ஆண்டானையும் கூட்டின்னு போனார். இந்த கூரத்தாழ்வான் தான் பவித்திரம், முதலியாண்டான் தான் திருதண்டம்னு காண்பிச்சார். அந்த அளவுக்கு நெருக்கம் இவா மூணு பேருக்கும். ஆனால் திருக்கோட்டியூர் நம்பிகள் பார்த்தார், அப்போ இதுவும் சமயம் கிடையாது. ஆக இப்படி மூணு பேர் நீர் வந்து தண்டும் பவித்திரமாக வந்தாலும் மூணு பேராக தான் வந்தீர், அதனால உமக்கு திருமந்திரார்த்தத்தை சொல்றேன்னு சொன்னார். அந்த திருமந்திரார்த்தத்தை சொன்னார். அதுக்கப்புறம் அந்த எம்பெருமானார் விமானத்தில் ஆசையுடையோருக்கு வெளியிட்டார். எம்பெருமானாருங்கிற பெயர் உடையவராக ஆனார். அதுக்கப்புறம் தான் மற்றொரு தடவை வாரும், நீர் மட்டும் வாரும், இந்த தடவை தண்டும் பவித்திரம்ங்கிற கண்டிஷனே கொடுக்கல, நீர் மட்டும் வாரும், சரம ஸ்லோகத்தை தரேன்னார். இது நம்முடைய சம்பிரதாயத்தினுடைய வரலாறு. இதை பிரசங்காது சொல்லிட்டேன். இப்படி இந்த திருக்கோட்டியூரிலே கால்கட்டில் மேல், கால்கட்டு அப்படின்னா இது என்னவோ வார்த்தை நினச்சிக்க கூடாது. கால் திருக்கோட்டியூர் நம்பிகளுடைய திருவடிகள். இப்படி திருமந்திரார்த்தத்தை உபதேசம் பண்ணாரோ இல்லையோ, இந்த திருக்கோட்டியூர் நம்பிகள் திருமந்திரார்த்தத்தை உபதேசம் பண்ணி இதை நீர் ஒருத்தருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு என் திருவடி மேலே ஆணையிடும் அப்படின்னு விட்டார். எம்பெருமானாரும் ஆணையிட்டார். அப்படி கால் கட்டு, இந்த கட்டுனா கட்டுப்பாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, ரெஸ்ட்ரிக்ஷன். அப்போ இதை தாண்டி நம்ம நடந்துக்க கூடாதுங்கிற அந்த ஒரு வரையறை இருக்கும் இல்லையோ, அதுதான் கால் கட்டு. அந்த திருவடிகள் பேரிலே எம்பெருமானார் செய்ததான அந்த ஆணை, அவர் பண்ணினதான அந்த சபதம், அப்படி பண்ணியிருந்தும் சில விலட்சணாதிகாரிகளுக்கு எம்பெருமானார் பின்னாடி அதை உபதேசம் பண்ணிட்டாரோ இல்லையோ, அந்த வரம்பை மீறினாரோ இல்லையோ, அது மீறுவதற்காக அவர் என்ன பண்ணார், மேலேறி. அடுத்த பாசுரத்தை பாருங்க, மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி. எதுவும் பேர்ல ஏறினார்னா திருக்கோட்டியூர்ல இருக்கிற அஷ்டாங்க விமானத்துல ஏறினார். ஆசையுடையோர் எல்லாரையும் அந்த இடத்துல அசம்பிள் பண்ணி அந்த இடத்துல இந்த ஆச்சாரிய நியமனத்தை அதிக்கிரமிச்சு இந்த திருமந்திரார்த்தத்தை வெளியிட்டார். இந்த வெளியிட்டதற்கு என்ன காரணம், எதனாலே அப்படின்னு பார்த்தால் மலர் மார்பா, மலர் மார்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காளோ இல்லையா ஆண்டாள். இப்ப விஷாலமான ஹிருதயம் படைத்தவரே அப்படின்னு எம்பெருமானார் விஷயமாக காஞ்சி சுவாமி இப்படி அருளி செய்திருக்கார். அப்போ இதுல இருக்கக்கூடிய சில வார்த்தைகள், இந்த குத்து விளக்குங்கிறது, மலர் மார்பான்ங்கிறது, இது ரெண்டும் எம்பெருமானாரை குறிப்பிடக்கூடிய வார்த்தைகள். அந்த எம்பெருமானார் திருக்கோட்டியூருக்கு எழுந்தருளினார், திருமந்திரார்த்தத்தை பெற்றுக்கொண்டார். தாம் பெத்ததான அந்த ஞான விகாசத்தை ஆசையுடைய அனைவரும் அறிய வேணுங்கிற தம்முடைய விஷாலமான ஹிருதயத்தினாலே வெளியிட்டார். அதனாலதான் அவருக்கு எம்பெருமானாருங்கிற திருநாமம் ஏற்பட்டது. இப்படி எம்பெருமானாருடைய வைபவத்தை நாம் சிந்தனை செய்ய வேணும் என்ன சுவாமி இப்படி இப்பாசுரத்தினுடைய விசேஷார்த்தம் அருளி செய்திருக்கிறார். தொடர்ந்து இருபதாவது பாசுரத்தை நாளை தினம் அனுபவிப்போம்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனையேலும் பெய்வாத்தகில்லாயால் தத்துவமன்னு தகவேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.